வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற கம்பெனி இவங்க தான் நம்ம இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் பிளேயராக இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லெட்டிக் ஃபுட்வேர் செக்மெண்ட்டில். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஆல் டைம் ஹை போனப்போ ஒரு நியர் அபவுட் ஒரு போன ப்ரைஸ்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் இங்கே ஆல் டைம் ஹை போச்சு. அண்ட் ப்ரீவியஸ் இங்கே டேட்டா வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே சார்ட் பேட்டர்னில் கம்பெனி இங்கே ஐபிஓவில் வந்து ஒரு நைன்த்து மேக்கு தான் டுவெண்ட்டி டூவில் லிஸ்ட் ஆச்சு. அண்ட் அங்கேருந்து வந்து ஆல் டைம் ஹையில் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே கேல்குலேஷன் பண்ணால் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு சம்வேர் வந்து வெறும் இங்கே நல்லா கேளுங்க, வெறும் ஃபைவ் மந்த்க்குள்ளேயே அவங்களோட இன்வெஸ்டர்ஸ் அமௌண்ட் எல்லாமே இங்கே டபுள் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே யார் யாருக்கெல்லாம் இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுன்னு தோணுச்சோ அவங்க எல்லாருமே ப்ராஃபிட்டை இங்கே புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தென் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இங்கே நல்லா கிளியராகவே இங்கே சார்ட் பேட்டர்னில் பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே டாப்லேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு நியர் அபவுட் வந்து டவுன் போனது சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் இங்கே கீழே பாட்டம் வரைக்கும் போச்சு. அண்ட் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஃபிஃப்டி பர்சன்ட் இப்பயுமே கரெக்ஷனில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக த்ரீ ஒன் த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் மார்க்கெட் கேப்புமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோடுது ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். R O C E return on capital employed இங்கே சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்குது. அதே போல் ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதுவுமே இங்கே ஃபோர்டீன் பர்சன்ட் பார்க்க முடியுது. ரெண்டுமே இங்கே சொல்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு வேல்யூவேஷன்ஸில் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. And same time strong point என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் இங்கே செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்னதுன்னா டெட் டு ஈக்விட்டியுமே அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு இங்கே அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக ஜீரோ பாயிண்ட் டூ செவன் தான் இருக்குது. ஒன் மோர் இங்கே அட்வான்டேஜ் பாயிண்ட், கம்பெனி கிட்ட இருக்கிற செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் ஸ்டேக்ஸில் எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே இங்கே கம்பெனி பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம். நான் இப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த கம்பெனி இது நேமுமே கேம்பஸ் ஆக்டிவ்வேர் லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான், உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஃபுட்வேர் தி செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்தியாவிலேயே இவங்க தான் லார்ஜஸ்ட் பிளேயராக இருக்காங்க ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லெட்டிக் தி ஃபுட்வேர் செக்மெண்ட்டில். கம்பெனியுமே இங்கே ரன்னிங் ஷூஸ், வாக்கிங் ஷூஸ், அப்புறம் கேஷுவல் ஷூஸ், அது போக இன்னும் அதிகமான வெரைட்டியில் இங்கே ஷூஸ் எல்லாமே இங்கே மேக் பண்ணிகிட்ருக்காங்க. அது எல்லாமே இங்கே நல்ல பிராண்ட் குவாலிட்டிஸில் இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டேட்டா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதை பார்த்தா உங்களுக்கு நல்ல பெட்டராகவே இங்கே ஐடென்டிஃபை ஆகும். இந்தியாது இங்கே பர் கேபிட்டா ஃபுட்வேர்து இங்கே செக்மெண்ட் இங்கே கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா U S, U K, Japan, Germany and Brazil, China இந்த இடத்த விட நம்ம ரொம்ப அதிகமாக சாரி ரொம்ப கம்மியாக தான் ஈவன் சொல்ல போச்சுன்னா கன்சியூம் பண்ணிகிட்ருக்கோம். அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். ஆனுவலி இங்கே ஃபுட்வேர் கன்சம்ஷன்ஸில் இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே செவன் பாயிண்ட் டூ இருக்குது. ஏன்னா நம்ம இந்தியாவில் வெறும் ஜஸ்ட் இது one point seven sorry one point nine தான் இருக்குது. அதே போல் பெர் கேபிட்டா இங்கே ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சரில் வெறும் எஸ்பெஷலி வந்து ஸ்போர்ட்ஸ் AND அத்லெட்டிக் ஃபுட்வேர் இருக்குல்ல, அதில் இங்கே யூஎஸ் யூஎஸ் கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் இங்கே நைன்ட்டி ஃபோர் பாயிண்ட் இருக்குது. ஏன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் பாயிண்ட் ஒன் மட்டும்தான் பார்க்க முடியுது. குளோபல் லெவலில் பர்சன்டேஜ் வைஸ் கேல்குலேஷன் பார்த்தாலும் யூஎஸ் தான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃபிஃப்டி டூ பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா அதே இந்தியா பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் மட்டும்தான் இங்கே இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் இங்கேருந்துமே க்ரோத்து ஃபியூச்சர்ஸில் ரொம்ப அதிகமாக பார்க்கறதுக்கான பொட்டென்ஷியல் AND பாசிபிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரேன். நான் சொல்கிற இன்டெப்த் அனாலிசிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ஷார்ட் டைம் பீரியடில் ஸ்விங் ட்ரேடிங் பேசிஸில் செம்மையான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இப்போ ப்ரீவியஸாக நடந்திருக்கிற ஒரு லாஸ்ட்டு இங்கே ஃபைவ் ட்ரேடிங் ஸ்டேஷனில் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே எல்லாமே வந்து நல்ல பெட்டரான பாசிட்டிவான க்ரீன் கேண்டில் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்திங்கன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு சம்வேர் தேர்ட்டீன் பர்சன்ட் அதுவும் கண்டினியூவாக க்ரீன் கேண்டலுமே இங்கே பாசிட்டிவாக இங்கே போஸ்ட் ஆகிருக்கு. இதுவுமே இங்கே ஒரு செம்மையான அதுவும் பாசிட்டிவான விஷயந்தான். சேம் டைம் நம்ம இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்டையுமே இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கம்பெனி பெட்டராக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் இங்கே லாஸ்ட் ப்ரீவியஸ் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் இங்கே மார்ச்சில் த்ரீ ஃபார்ட்டி எயிட் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபோர் பர்சன்ட் இங்கே சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர் க்ரோர்து நல்ல பெட்டரான சேல்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே ரொம்ப சாலிடாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆல்மோஸ்ட் இங்கே டுவெண்ட்டி த்ரீ க்ரோர்து தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதையுமே இப்போ இன்க்ரீஸ் பண்ணி இங்கே தேர்ட்டி த்ரீ க்ரோர்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே டென் க்ரோர்ஸ் இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். குவார்டர்லி ரிசல்ட் இங்கே நல்லா பெட்டராகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அது எதுவுமே எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதே போல் சேம் டைம் இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் இங்கே டூ தௌசண்ட் எயிட்டீனில் almost four hundred and ten crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் இங்கே இன்க்ரீஸ் பண்ணி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. ஏன்னா அதே ப்ரீவியஸ் இயரோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே டவுனாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். தௌசண்ட் ஃபோர் எயிட்டி ஃபோர் க்ரோர் இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே போல் தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா மார்ச் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டி ஒன் க்ரோர் தான் ரொம்ப கம்மியான நெட் ப்ராஃபிட் தான் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூஸாக இன்க்ரீஸ் பண்ணி இப்போ எயிட்டி நைன் க்ரோர்து நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் இங்கே பார்க்க முடியுது. ஈவன் இதையுமே பி ஃப்ராங்காக சொல்லணும்னா இதே லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் பண்ணிங்கன்னா one hundred and seventeen crore ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆல் டைம் ஹை இது இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. Profit and loss statement be ஃப்ராங்காக சொல்லணும்னா இந்த ஃபைனான்சியல் இயர்ஸில் ஓரளவுக்கு இங்கே டவுன் ஆயிருக்கிறது பார்க்க முடியுது. இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். பிஸ்னஸ் இங்கே அவுட்டர் சைட்லேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இன்ஃப்ளேஷனால தான் இங்கே டவுன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டனாக இதையுமே நல்லா கவனிங்க. டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே twenty percent operating profit margin இருந்துச்சு. ஏன்னா அதே கரண்ட் டூ இயர்ஸில் இப்போ ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இதுவுமே டவுன் ஆயிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஃப்ளேஷன் தான். அதனால் இதெல்லாமே அவுட்டர் சைட்லேருந்து தான் இருக்கிறது. அண்ட் இப்பயுமே பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கன்சியூமர் செக்டர்ஸ் அண்ட் மேனுஃபேக்சர் செக்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன்ஸ் தான் இங்கே பட்ஜெட்லேயும் பார்க்க முடிஞ்சிச்சு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் ஏன்னா இங்கே எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா இங்கே டிக்ளைன் ஆன மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதே வந்து பி ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இங்கே டிக்ளைன் இல்லை, இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயந்தான். கம்பெனிக்கிட்டேயுமே இங்கே போரோவிங் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் டுவெண்ட்டி செவன் க்ரோர் தான் இங்கே போரோவிங் இருந்துச்சு. அதையுமே ஓரளவுக்கு இங்கே இன்க்ரீஸ் பண்ணி வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் செவன்ட்டி எயிட் க்ரோர் தான் இங்கே போரோவிங் இருக்குது. இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். லாஸ்ட் இயரோட போரோவிங்ஸில் நல்ல பெட்டராகவே இங்கே கம்மியாக இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இம்பார்ட்டனாக இதையுமே நோட் பண்ணுங்கள். கம்பெனி கிட்டே இருந்த அவங்களுடைய personal reserve one sixty crore தான் இருந்துச்சு. ஏன்னா அதையுமே இப்போ பெட்டராக மேக் பண்ணி ஒரு near about four double nine crore நல்ல பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக ப்ரீவியஸ் இயரோடையுமே நம்ம கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோரில் இருந்த ரிசர்வை இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே சொல்லிச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்து நல்ல பாசிட்டிவாகவே இங்கே ரிசர்வ் மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் கம்பெனி இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டராகவே தான் பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பார்க்க முடியுது. ஒன் மோர் இங்கே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதையுமே நம்ம கிளியராக பார்க்கணும். இன்வெஸ்டர் செக்ஷனில் போனீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் வெறும் ஜஸ்ட் இங்கே பப்ளிக் கிட்ட ஒரு அரௌண்ட் இங்கே ஒரு ten point seven six percent தான் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் மொத்தமாக இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நான் சொல்லியிருக்கிறது எல்லா கனெக்டிவிட்டி பாயிண்ட்டுமே உங்களுக்குமே கிளியர் ஆச்சுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். அதுவும் ட்ரேட் பண்ணும்போதே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நான் எல்லா வீடியோலும் சொல்கிறது தான், உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து சாரி உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்குமே அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.